உங்கள் வாழ்க்கையில் பல சந்தேகங்கள், கவலைகள், சோதனைகள் வந்திருக்கலாம். சில நேரங்களில் அந்த பாதை மிகவும் இருண்டதாக, முன்னால் ஒன்றும் தென்படாமல் இருக்கும். நம்மை நம்பி ஓர் நண்பரும் ஆதரவுமின்றி தனிமையில் நின்று கொண்டிருப்பதாகவும் அவர்களுக்குத் தோன்றலாம். ஆனால் இந்த இருள் மற்றும் குழப்பத்தின் நடுவிலும் ஒளியாகவும் வழிகாட்டியாகவும் ஒருவர் இருக்கிறார். அவர் இயேசு. இயேசு இந்த பெயர் எப்போதும் நமக்கு நம்பிக்கையையும் அன்பையும் அமைதியையும் தரும். அவர் உலகத்தில் பிறந்த விதம், வாழ்ந்த விதம், அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் செய்த கிரியைகள், இவை அனைத்தும் மனித உடலில் தெய்வீக அன்பும் திருப்பெருமானும் எவ்வாறு இருக்க முடியும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அவர் தம்மை நாடும் யாருக்கும், அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும், தம்முடைய அரவணைப்பும் கருணையும் மாற்றத்தையும் வழங்குவார். நாம் வாழ்க்கையில் பலரும் நம்மை பாதுகாக்க ஒருவரை தேடுகிறோம். நம்மை அறிந்தும் புரிந்தும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் ஒருவரை நாடுகிறோம். இயேசு அதற்காகவே வந்தார். அவர் சொன்ன நான் வழி, உண்மை, ஜீவன் என்ற வார்த்தை அனைத்தையும் கூறுகிறது. உலகில் எதுவும் நிலைத்ததல்ல. பணம், புகழ், உறவுகள் கூட சில சமயம் நம்மை விட்டு விலகும். ஆனால் இயேசுவின் அன்பும் உண்மையும் என்றும் நிலைத்திருக்கும். பலரும் கேள்வி கேட்கிறார்கள், இயேசு உண்மையில் தேவனா? நம்ப முடியுமா என்ற சந்தேகம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவரின் வாழ்க்கையை, அவர் செய்த அற்புதங்களை, அவர் சொன்ன வார்த்தைகளின் ஆழத்தை நினைத்து பார்க்கும் போதும், அவர் உயிர்த்தெழுந்து மீண்டும் வாழ்ந்ததை உணர்ந்து பார்க்கும் போதும், அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, கடவுள் தன்னையே மனித வடிவில் வெளிப்படுத்தியவர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. உலகின் எந்தக் கடவுளும் நம்மைப் போன்று பிறந்து, நம்முடன் வாழ்ந்து, நமக்காக உயிர் கொடுத்து மீண்டும் உயிர்த்தெழுந்ததாக வரலாற்றில் இல்லை. இயேசு மட்டுமே இந்த அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். ஒருவரும் உங்களிடம் நம்பிக்கையோ அன்போ இரக்கமோ காட்டவில்லை என்றாலும் இயேசு எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். அவரை முழு மனதுடன் நம்புங்கள். உங்கள் துன்பத்தை, பயத்தை, சந்தேகத்தை, கவலையை அவரிடம் வைக்கவும். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். அவர் சொன்னார், உங்கள் எல்லா பாரத்தையும் என் மீது வையுங்கள், நான் உங்களுக்கு ஓய்வளிப்பேன். இவ்வுலகில் உங்களுக்கு ஆறுதல் தேவையெனில், வழிகாட்டுதல் தேவையெனில் அவரிடமே செல்லுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய நோக்கையும் ஆவிக்குரிய உந்துதலையும் அருள்வார். நம் வாழ்க்கை பல தடைகள், சோதனைகள், தோல்விகள் நிறைந்திருக்கும். சில சமயம் நம்மை நாமே குறை சொல்லிக் கொள்வோம். நம்மை அன்போடு பார்த்துக் கொள்ள யாரும் இல்லை என்று நினைப்போம். ஆனால் இயேசு எப்போதும் நம்மை நோக்கியிருக்கிறார். அவர் சொன்னார், நான் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன், உங்களை விட்டு விலக மாட்டேன்.
இந்த உறுதியான வார்த்தைகள் நமக்குள் நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஏற்படுத்தும். YesuvinAnbu எல்லாவற்றையும் தாண்டும். அவர் எந்தவிதமான பாவத்தையும் குற்றத்தையும் மன்னிக்கிறார். அவரை நம்பி வந்து மனம் மாறும் எல்லோரும் புதிய வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள். அவர் கொடுத்த ரட்சிப்பு உலகில் கிடைக்காத ஆனந்தம், அமைதி, நம்பிக்கை, பூரிப்பு ஆகியவற்றை தந்தளிக்கும். நாம் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவிலும் அவரிடம் வழிகாட்டலைப் பெறுங்கள். நம்மால் முடியாததை அவர் செய்ய முடியும். நாம் தோற்றுப்போன இடங்களில் அவர் நமக்காக போராடுவார். நாம் வாழும் ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்பையும் கண்காணிப்பையும் அனுபவிக்க வேண்டும். நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவரிடம் நம்பிக்கை வைக்கும்போது அவர் அந்தச் சுமைகளை எடுத்துக்கொள்வார். இயேசுவை உண்மையோடு நம்புங்கள். உங்கள் மனதை முழுமையாக அவரிடம் ஒப்படையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவர் நடத்தும் அற்புதங்களை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்பதையும், உங்கள் உள்ளம் எவ்வளவு அமைதியாக இருக்கிறது என்பதையும் நீங்கள் உணர்வீர்கள். உங்களுக்கு இந்த உலகத்தில் எதுவும் உறுதியல்ல. ஆனால் இயேசுவில் உங்கள் நம்பிக்கை உறுதியானதாக இருக்கும். அவர் உங்கள் தேவைகள் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். அவர் உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணுகிறார். அவர் உங்கள் வாழ்விற்கு தேவையான சக்தியை, தைரியத்தை, சந்தோஷத்தை வழங்குகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையில் எந்த சவாலும் இருந்தாலும், எந்த கவலையும் இருந்தாலும், அந்த எல்லாவற்றையும் இயேசுவிடம் விட்டுவிட்டு அவரை முழு மனதுடன் நம்புங்கள். அவர் உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். அவர் உங்கள் வாழ்க்கையை ஒளியாலும் மகிழ்ச்சியாலும் நிரப்புவார். அவர் உண்மையான கடவுள். அவரை நம்புங்கள். உங்கள் மனதில் நிலையான அமைதி பிறக்கும்.